நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி மைக் சின்னம் பதித்த சீருடைகள், தொப்பிகள், துண்டுகள், புலி சின்னம் பதித்த கட்சி கொடிகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். தொடர்புக்கு தொண்ணூத்தி மூன்று அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு. இது நத்தம் சிவசங்கரனின் சொந்த நிறுவனமாகும். தாய் தமிழ் உறவுகள் ஆதரவு தருக.
இது மாதிரி கரெக்டாது. ஒரு நாள் ஒரு ஒரு அடிப்படை மனிதன் ஒரு நாளுக்கு வாழ்வதற்கு ஒரு நாளைக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா தேவைப்படுன்றாங்க. அவன் உழைக்கணும், அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உழைக்கணும். நூத்தி ஐம்பது ரூபா ஒரு பாட்டுக்கு பறிச்சா அவன் பிள்ளை அவன் வீட்டுல குடும்ப ஒரு குடும்பத்தை எப்படி அவன் பொருளாதார சூழ்நிலை நடக்கும்? ஒரு பிள்ளை எப்படி ரெண்டு பிள்ளை வச்சிருக்கான், ரெண்டு பிள்ளை எப்படி படிக்க வச்சாங்க எனக்கு தெரியும். பல மூளைகளை பார்த்தவன் நானு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு சலம்பு இல்ல சொல்லுவோம், சலம்புறதுன்னு அடுத்த முன்னாடி ஒரு அட்ராக்ஷன் கிரியேட் பண்றது. குடியாரே ஒரிஜினல் குடிகாரே எனக்குமே இப்படி செய்ய மாட்டாங்க. குடிச்சு படுத்து கிடப்பானே தவிர இந்த மாதிரி வேலை குடிய என்னோட முதல் வாக்குறுதி என்னால் முடிந்த வரைக்கும் அத்தனை அத்தனை ஒயின் ஷாப் என்ன எவ்வளவு மூணு ஒயின் ஷாப் மூட முடியுமோ கண்டிப்பா மூடுவேன். ஏன்னா ஒரு ஒரு அரசாங்கம் குடியை நம்பி ஒரு அரசாங்கம் போகணுன்றதுக்கு தலையெழுத்து இல்லை. எத்தனையோ வருமானம் இருக்கு. மேல்நாட்டு நான் படிச்ச மேல்நாட்டுல இதெல்லாம் இல்லவே இல்லை. இதெல்லாம் தனியார்ல தான் இருக்கு. தனியார், அதுவும் தனியார் எப்ப எத்தனையோ ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுதான் பண்றான். ஒரு காரு நீங்க உங்களோட உங்களோட என் தங்கச்சி மார்கள் எத்தனையோ தாலி மிச்சம், என் தங்கச்சி அக்கா தாலி எத்தனையோ தாலி தான் இருக்கும். குடும்பம் முன்னேறும். பிள்ளைய முதல் படிப்பு பிள்ளைய படிக்க வைங்க. பிள்ளைய படிப்புன்றது மிக கல்வின்றது மிக சிறந்தது. அனுபவிச்சு நான் சொல்றேன். நான் ஃபாரின்ல படிச்சு டாக்டர் படிச்சு இன்னைக்கு வந்து உள்ள அழகான கலவன் மைக்கை பிடிச்சி பேசுறது ஒரு பர்சன்ட் கூட நான் கனவுல கூட நினைச்சது இல்லை. ஆனா நீ உணர்ச்சி பூர்வமா பேசுறேன்னா இப்படி நடந்து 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 இந்த இந்த ஒரு இந்த வாய்ப்பு கொடுத்த என் தலைவர் சீமானுக்கு போன நன்றி சொல்லிக்கிறேன். நான் இவ்வளோ நாட்டுல இவ்வளவு நடக்குது இந்த பரப்புல போகும்போது தெரியுது எனக்கு. இவ்வளவு கொடுமை நடக்குது. நம்ம ஏசு முடியா உட்காந்துருக்குமே, நான் ரொம்ப இதா இருக்கு. உன்னைய குணப்படுத்த தெரிஞ்சு எனக்கு இந்த நாட்டை குணப்படுத்துற பெரிய விஷயமே இல்லை கண்ணா, பெரிய விஷயமே இல்லை கண்ணா. எனக்கெல்லாம் ரெண்டு பர்சன்ட் தான் சான்ஸ். ஒரு மனுஷன் ஆக்சிடென்ட் இடத்துல என் விளம்பரம் இருக்கணும், செருப்பு எடுக்கிறது செருப்பு எடுக்கணும், தட்டி கொடுக்கறது தட்டி கொடுத்தா ஆகணும். அடிக்கணும், அடிச்சு வெளுப்புன்னு சும்மா காணாம எடுத்த வெளுத்தங்க. நாளைக்கு அவன் ஐயோ சும்மா அடிச்சு விட்டோம் நினைக்கிறோம், ஐயோ அடிச்சு கொண்டுவாங்க நினைக்கிறோம் நம்மள.
எம்பிட்டு எம்பிட்டு விட்டுக்கிட்டே இருக்கீங்க, எல்லாத்தையும் நீங்களும் விட்டுட்டே இருக்கீங்க, நீங்களும் பார்த்துட்டே இருக்கீங்க. கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். இந்த மாற்றம் உருவாகும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுகவும் அதிமுகவும் செய்தது குடிப்பதற்கு சாராய கடையை திறந்ததுதான். எனவே இந்த திமுகவும் அதிமுகவும் வேண்டாம், ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். நாம் தமிழர் கட்சியான செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி டாக்டர் மதன் அவர்களுக்கு நீங்கள் மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். படித்த இளைஞர்கள், மாணவர்கள், விவசாயிகள் என்று நாம் தமிழர் கட்சியை இப்போது நாடுகிறார்கள், தேடுகிறார்கள். ஏனென்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நூற்றி ஐம்பத்தி ஆறு வழக்குகளை சந்தித்திருக்கிறார். எனவே வழக்குகள் எல்லாம் உங்களுக்காக போராடிய வழக்குதான். அவர் ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரி, மாணவர் மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த முல்லை பெரியாறு போராட்டமாக இருந்தாலும் சரி, முதலில் வருவது சீமான், சீமான். அந்த சீமான் தான் ஒரு தம்பியை கொண்டு வந்திருக்கிறார், டாக்டர் மதன் அவர்கள். இவர் லண்டனிலே படித்தவர், ஆனால் உசிலம்பட்டிக்காரர் தான். லண்டனிலே டாக்டராக படித்துவிட்டு நமது தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு இப்போது வேட்பாளராக வந்திருக்கிறார். எனவே அன்பு சொந்தங்களே, நீங்கள் உங்கள் தொகுதிக்கே வராத திமுக அதிமுக காரர்கள் வெறும் ஐம்பதும் நூறும் கொடுத்து ஓட்டு வாங்கி ஓடிவிடுவார்கள். ஆனால் டாக்டர் மதன் போன்றவர்கள், செந்தமிழன் சீமானின் தம்பி இந்த மண்ணிலிருந்து போராடுவார், உங்கள் உரிமைக்காக பாராளுமன்றத்திலே குரல் எழுப்புவார். சட்ட ரீதியான அத்தனை போராட்டங்களையும் செய்வோம். இன்னும் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்கள் பெற்றுத் தருவோம். நாங்கள் உங்கள் கோரிக்கைகளை கேட்க வந்த பிள்ளைகள், நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வெறும் வெற்று வாக்குறுதி கொடுக்க வந்த பிள்ளைகள் அல்ல. எனவே எங்களை நம்புங்கள். உங்களது ஓட்டுக்களை நமது டாக்டர் மதன் அவர்களுக்கு வாக்களியுங்கள். நாங்கள் உண்மையும் நேர்மையுமாக இருந்து உங்களுக்கு போராடுவோம், அதை பெற்றுத் தருவோம் என்று கூறி இதோ டாக்டர் மதன் அவர்கள் ஒரு சில வார்த்தை.
ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டுக்கோ. அப்பா இங்க வாங்கப்பா, அம்மா இங்க வாங்க.
உங்கள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் சிறப்பாக ஒரு புரட்சிகர வணக்கங்கள். மண்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம் காக்க, தமிழர்களை ஒரு மேம்பட்ட சமூகமாக மாற்ற, குடிகாரர்களே இல்லாத ஒரு மேலோங்கிய சமூகமாக தமிழினத்தை மாற்ற நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் தேனி சட்டமன்ற, தேனி பாராளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தலில் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேரன்பு தம்பி மதன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பது ஒரு பெருங்கடன். ஏனென்றால் அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி இலவச அரிசி, இலவச பருப்பு, இலவச எண்ணெய் அனைத்தையும் கொடுத்துவிட்டு உங்களிடம் சாராய கடையை திறந்து அனைத்து பணத்தையும் பிடுங்கிவிட்டு உங்களுக்கு ஆயிரம் தருகிறோம், இரண்டாயிரம் தருகிறோம் என்று இலவசங்களை அள்ளி குவித்துவிட்டு மேலோங்கிய சமூகமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் சமூகத்தை கையேந்தி பிச்சைக்காரர்களாக மாற்றி இருக்கக்கூடிய இந்த திமுக, அண்ணா திமுக, பாசிச பாஜக போன்ற கட்சிகளுக்கு மாற்றாக விவசாயத்தை பாதுகாப்போம், தொழிலை பெருக்குவோம், கிராம சுய தொழிலை அந்தந்த கிராமங்களில் உற்பத்தியாகக்கூடிய பொருள்களை சந்தைப்படுத்தி அங்கங்கே வேலை வாய்ப்பை தருவது நாம் தமிழர் கட்சியின் ஒரு சிறப்பான அம்சம். ஏனென்றால் ஒரு தமிழ் சமூகத்தின் பெருங்கடனாக, தமிழ் தேசிய இனத்தின் பெருங்கடனாக பிறந்தவன் செந்தமிழன் சீமான். அவனுடைய எண்ணம், செயல்பாடு, நடவடிக்கை அனைத்தும் தமிழன், தமிழன், தமிழன். பிற கட்சிகளுக்கு உள்ளதெல்லாம் காசு, மணி, துட்டு, வேற ஒன்றும் இல்லை. உங்களிடம் வாக்குகள் கேட்டு சென்ற வென்ற அதே உறுப்பினர்கள் தான் மீண்டும் வெவ்வேறு கட்சியில் நின்று உங்களிடம் வாக்கு கேட்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் உள்ள மேன்மை என்ன, தொழிற்சாலைகள் என்ன? இருந்த சர்க்கரை ஆலையையும் மூடிவிட்டார்கள். அந்த சர்க்கரை ஆலையை திறப்பதற்கு போராடுகிறார்கள். திறக்க முடியாது என்று சொல்கின்ற கட்சியுடன் சேர்ந்து கூட்டணியாக சேர்ந்து ஓட்டு கேட்கிறார்கள். காலையில் இந்த பகுதியிலிருந்து மதுரைக்கு வேலைக்கு செல்வதே வேலையாக வைத்திருக்கிறீர்கள். உண்மைதானே? இருசக்கர வாகனத்தில், பேருந்தில் மதுரையை நோக்கி வேலைக்கு செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான பேர்கள் பக்கத்தில் வேலை வாய்ப்பு இருக்கிறது. இந்த அரசு அதை பற்றி சிந்திக்கவில்லை. நாம் தமிழர் கட்சி சொல்கிறது, கிராம மக்களை நகர் பக்கம் நகரை விருத்தி அடைய செய்யாமல் கிராமங்களை அபிவிருத்தி செய்ய வைப்பதுதான் நாம் தமிழர் கட்சி. அதற்காகத்தான் நாங்கள் உங்கள் முன் வந்து நிற்கிறோம். காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் அல்ல.
காசு பணம் சம்பாரிச்சு இருக்கிறவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். மண்ணை வித்து எங்கிட்ட காசு கிடையாது, மலையை வித்து காசு கிடையாது, எங்கிட்ட எதுவும் கிடையாது. எளிய மக்கள் எங்க கைப்பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பாடு வர்றதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம். மறந்துடாதீங்க. இன்னும் பத்து வருஷம் தான் இருக்கு, எண்ணி வச்சுக்கோங்க. இதே தேர்தல் நடக்காது, இதே வேட்பாளர்கள் உங்ககிட்ட வந்து ஓட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. பாஜக மிகப்பெரிய விஷத்திட்டத்தை வைத்திருக்கிறது, தேர்தலே நடத்தாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்காக சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகளை, உங்களுக்காக நிற்கக்கூடிய கட்சியை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், வளர்க்க வேண்டும். நீங்க எங்களுக்கு ஓட்டு மட்டும் போடுங்க, மற்றதை நாங்க பார்த்துக்கிறோம். அதனால் உங்களிடம் மன்றாடி கேட்கிறோம், ஒரு பெருங்கடனா கேட்கிறோம், உங்க பிள்ளைகளா கேட்கிறோம், உங்க தம்பிகளா கேட்கிறோம், உங்க பேரங்களா கேட்கிறோம், உங்க அப்பாக்களா கேட்கிறோம். இந்த நாட்டை காப்பாற்றுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து அந்த பெருங்கடனை அடையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.